திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் படிகம்போல் பரிசுத்தர், நித்திய நிர்மலர். அதனால் அவர் பேரறிவினர். பேரறிவே அவரது பேராற்றலுக்குக் காரணம். பேரறிவும் பேராற்றலும் இல்லாதவருடைய கருணை பயனளிக்காது. இதனால் சிவபெருமான் பேரறிவும் பேராற்றலும் பெரும் கருணையும் உள்ளவர் என்று வேதாகமங்களும் திருமுறைகளும் முழங்கும். உயிர்கள் அறிவுள்ளவை. ஆனால் அறியாமையைச் செய்யும் ஆணவ மலத்தோடு கூடியவை. களிம்பொடு விரவிய செம்பு போல. செம்பு உள்ள நாள் தொடக்கம் களிம்பொடு கலந்தது. உயிரும் உள்ள அன்றே மலத்தொடு விரவியது. செம்புறு களிம்பு ரசவேதையால் நீங்கும். உயிரைப் பற்றிய மலம் சிவஞானத்தால் நீங்கும். அப்போது அவ்வுயிர் தனக்குரிய அறிவு விளங்கப்பெறும். அந்த அறிவும் சிற்றறிவே ஆகும். அந்த அறிவு அதற்குரிய ஸ்வபாவ தர்மம். அது ஒரு பேரறிவின் வழித்தாக அன்றி எந்த இன்பத்தினையும் அறிந்து நிலையாக அனுபவித்தற்கு உரியது அன்று. ஆனால் அந்த சிற்றறிவும் அப்போது முற்றும் மலத்தால் மறைக்கப்பட்டு கிடக்கும். அதனால் அறிவிலன், அமூர்த்தன், நித்தன் என்னும் பட்டங்களை பெற்று ஆணவமலமே தானாய்க் கிடக்கும். ஆணவத்தோடு அத்துவிதமானபடி என்றும் மலத்தோடு விரவாத விஞ்ஞானப் பிழம்பாகிய தாணுவினோடு அத்துவிதமாய்க் கிடைக்கும் பேறு வாய்க்கும் தனையும் அவ்வுயிர் ஒன்றனையும் அறிந்து இயற்றி இன்பத்தின் லேசந்தானும் எய்தியிடாது. உயிர் அறிவுடைப் பொருளாகவும் இன்பப் பேற்றை பெறுதற்கு உரியதாகவும் இருந்தும் தனது மலினம் காரணமாக மலத்தோடு விரவி அறிவற்று இன்பப் பேற்றிற்கு பரமசாதனமாகிய அறிவு இழந்து அறியாமையில் தலைப்பட்டு நிற்கிறது. அவ்வுயிர்களின் மாட்டு கருணையுள்ள சிவபெருமான் அவ்வுயிர்களுக்கு இன்ப வாழ்வு அளிக்கக் கருதி படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற அருஞ்செயல்களின் வழியாக அருள் புரியா நிற்பர். திருமாலாதி பெத்தாந்த கணத்தவரும் பசுக்களே. அவர்களும் இம்முறையில் அருள் பெற்றவரே ஆவர். அவ்வரும் செயல்களால் அவ்வுயிர்களைப் பற்றிய மல மாசு நீங்குதல் முன்னைய பேறு ஆகும். பின்னைய பேறு மீண்டும் அத்துணை மலத்தில் சாராதும் தமக்கே உரிய இன்பப் பேற்றினை பொருந்துதலும் அதனின்றும் மீளாது திளைத்தலுமாம். திருநெல்வேலி பேட்டை சித்தாந்த பண்டித பூஷணம் ஆ. ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள் எழுதிய நாடும் நவீனரும் என்னும் நூலிற்கு பரமகுருநாதர் சிவாகம ஞானபானு சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய ஆசியுரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.